ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை பார்த்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமைனால அநேக நீங்கள் உங்கள் சொந்த திருச்சபைக்கு போயிட்டு இருப்பீங்க. நான் என்னுடைய ஆலயத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் குடும்பமாக வருகிறோம். எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து வருகிறாங்க, எங்கள் சித்தி வீட்டிலேருந்து வருகிறாங்க, அநேக எங்கள் சொந்தக்காரங்க வருகிறாங்க, எனக்கு தெரியாத நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வருகிறாங்க. இந்த ஆலயத்தில் உட்கார்ந்த உடனே எனக்கு ஒரு வசனம் ஒன்று ஆண்டவர் என்னோடு பேசினார். அந்த வசனத்தை தான் இன்னைக்கு உங்களோடு சொல்லி உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதுல பதினான்காவது வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லிதான் இந்த நாள் நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். இந்த வசனம் எதனால எனக்கு ஞாபகம் வந்ததுன்னா, இந்த ஆலயம் இன்றைக்கு இந்த இடத்துல கட்டப்பட்டு இருக்குன்னா, என்றைக்கோ வந்த ஒரு மிஷினரி தியாகமாய் தன்னுடைய காரியத்தை அர்ப்பணித்தனால.